தமிழ்நாட்டின் துணை முதல்வராக இருந்தபோது கின்னஸ் சாதனை படைக்கும் அளவிற்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் வழங்கி தமிழ்நாட்டில் மகளிர் கம்பீரமாக நடைபெறும் அளவிற்கு சிறப்பான ஆட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்தி வருவதாக அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவில் செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் பெருமிதம்.
உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இன்றைக்கு அதை செய்தார்கள். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சராக பொறுப்பேற்று இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாமான ஆட்சியாக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் அதை பெரும்பங்கு வகித்தது தாய்மார்கள் தான். அரசு பேருந்துல டவுன் நகர பேருந்து கட்டணமில்லாத பயணம், நகர பேருந்துல டவுன் பஸ்ல கட்டணமில்லாத பயணம் மகளிர் தாய்மார்கள். அதே போல மகளிர் சுய உதவி குழுக்கள் கடன்கள் தள்ளுபடி பொறுப்பேற்றவுடன். அதே போல இன்றைக்கு மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் என்கிற வகையில 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படித்த திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கிறார்கள். இதே நீலகிரி மாவட்டத்தை கடந்த ஆண்டு வந்த பொழுது உள்ள தாய்மார்கள் நல்ல முறையில அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு.
அதனைத் தொடர்ந்து சிவஜோதி சுய உதவி குழுவுக்கு 10 லட்சம் மதிப்பீட்டில் கடன் உதவி வழங்கப்படுகிறது. அடுத்து ஸ்டார் சுய உதவி குழு.
இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள குறிப்பாக ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு அவர்களுக்கு ஊட்டச்சத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இன்றைக்கு அரியலூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தை இரண்டாவது கட்டமாக துவக்கி வைத்தார்கள். கடந்த 1.5 ஆண்டுக்கு முன்பு அதனுடைய திட்டத்தினுடைய முதல் படியாக நீலகிரி மாவட்டத்தில் தான் அதை துவக்கி வைத்தார் என்பது நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அந்த வகையில் இரண்டாவது கட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டில் துவக்கி வைத்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் அவர் துவக்கி வைத்த பிறகு அந்த திட்டத்தின் அடிப்படையில் இங்கேயும் அந்த திட்டம் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் கூட்டுறவு வார விழா என்கிற வகையில் 71வது விழா என்கிற வகையில் இன்றைக்கு இந்த ஆண்டு கூடலூரில் அந்த கூட்டுறவு வார விழா கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது, குறிப்பாக கடனுதவி வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு கூடலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளிலே வளர்ச்சிப் பணிகள் எவ்வாறு நடைபெறுகிறது என்பது குறித்து துறை சார்ந்த அலுவலர்களோடு கலந்தாய்வு கூட்டம் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. பல்வேறு பணிகள், பெரும்பாலான பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில பணிகள் மட்டும் பாக்கி இருக்கிறது. அதையும் விரைவாக உரிய நேரத்தில் முடிக்க வேண்டும் என்று ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு கூடலூர் தொகுதியை பொறுத்தளவு கூடலூர், நெல்லியாளம் ஆகிய 2 நகராட்சிகளும், அதேபோல் 3 பேரூராட்சி என்கிற வகையில் ஓவேலி, தேவர்சோலை, நடுவட்டம் என்கிற 3 பேரூராட்சிகள், அதேபோல் ஊராட்சி ஒன்றியம் என்கிற வகையில் கூடலூர் ஊராட்சி ஒன்றியம் என்கிற வகையில் இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் ஊராட்சிகள் உள்ளடங்கிய அந்த ஊராட்சி ஒன்றியத்தில் பணிகள் குறித்து ஆய்வு செய்யப்படுகிறது. சாலை பணிகள்லாம் ஒரு சில பணிகள் பாக்கி இருக்கிறது, அதையும் விரைவாக முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். தேசிய நெடுஞ்சாலை பொறுத்தளவு நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏற்கனவே அந்த துறையின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அங்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். விரைவாக இருக்கக்கூடிய அந்த பழுது நீக்கம் செய்ய வேண்டும் என்று. எனவே அந்த வகையில் அந்த பணியையும் விரைவாக செய்வதற்கு நடவடிக்கை.
சார், இப்போ கூடலூர் மருத்துவமனை தலைமை மருத்துவமனையாக இருக்குது. மருத்துவர்களே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 3 மருத்துவர் 2 மருத்துவர் தான் இருக்காங்க. இதனால் நிறைய உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய ஆபத்து இருக்குது. நிறைய கேரளாவை நம்பி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது சார். போதிய மருத்துவர்கள் இல்லை.
அதாவது நீலகிரியில் மாவட்ட நம்முடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வந்த காரணம், மருத்துவக் கல்லூரி வந்த காரணத்தால் ஏற்கனவே மாவட்ட மருத்துவமனையாக இருந்த அந்த ஊட்டியில் இருந்த அந்த மருத்துவமனை இங்கே கூடலூருக்கு நம்முடைய தலைமை அரசு கொறடாக்கள், அதே போல் மாவட்ட கழக செயலாளர்கள்லாம் அங்கே நடவடிக்கை எடுத்து அதை இங்கே அமர்த்தியிருக்கின்றார்கள். கிராமம் முழுக்க முழுக்க இது வந்து மலை சார்ந்த பகுதி, தேவையான இடம். எனவே அது பாராட்டுக்குரிய செயலாக அமைந்திருக்கிறது. எனவே அந்த இது அதே போல் திருப்பூரில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆன காரணத்தால் அங்கிருந்த மாவட்ட மருத்துவமனை காங்கேயத்துக்கு மாற்றினோம். அங்கேயும் இன்னும்.